SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 16-5-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தி திதி. நாளைய தினம் அதிகாலை 5:14 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரம் மாலை 4:06 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூராடம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மாலை 4:06 வரை, அதாவது மூலம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 7:11 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து சாத்தியம் அப்படிங்கிற ஒரு நாம யோகமானது வந்து விடுகிறது. இது போக கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள விநாயக பெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று விநாயக பெருமானை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சாவித்ரி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. சதி அனுசூயா ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. ஆக இந்த நாள் ஒரு வெள்ளிக்கிழமை நாளாகவும் அமைந்திருக்கிறது. அந்த சதி அனுசூயா மற்றும் அந்த சாவித்ரி தேவிகளை நினைத்து வழிபட வேண்டியது என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இதுபோக சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:46, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:23, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 8:25, சந்திர உதயம் என்பது இரவு 9:38 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:15 முதல் காலை 5:46 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 10:30 முதல் மதியம் 12:05 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 3:14 முதல் மாலை 4:49 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7:21 முதல் 8:56 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் 10:49 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.